திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம்.
thiruchendoor murugan அப்படின்னாவே யார் யாரெல்லாம் திருச்செந்தூர் முருகனை முழுசா நம்ம நம்பிட்டுருமோ அவன் வந்து நம்மளை ஒருபோதும் கைவிட மாட்டான் அப்படின்றத பத்தி ஒரு சின்ன நம்ம கதை பார்க்க போறோம். இந்திய விடுதலை போராட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கினா 1947க்கு முன்னாடியே பாளையக்காரர் அப்படின்ற ஒரு முறை இருந்திருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு 1700 அந்த வருடங்கள்ல வந்து veerapaddiya kattabomman அந்த காலகட்டத்தில் நம்ம வந்து நிறைய கதைகள் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த காலத்துலேயும் வந்து திருச்செந்தூர் முருகன் வந்து பல விதமான அற்புத திருவிளையாடல்களை வந்து பண்ணியிருக்கான். அந்த வரிசையில் நம்ம பார்க்கும்போது ஒரு kandhasami pulavar அப்படின்ற ஒருத்தரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கந்தசாமி புலவருக்கும் அப்புறம் திக் விஜய kattabomman அப்படின்ற சொல்லக்கூடிய அவர் யாரு பார்த்தீங்க அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மனோட அப்பா. அவருக்கும் கந்தசாமி புலவருக்கும் murugan நடத்திய திருவிளையாடலை பற்றி நம்ம இந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை வந்து ஃபர்ஸ்ட் முறையாக நம்ம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, ஆல் பட்டனை அப்படி வந்து கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த kandhasami pulavar அப்படின்றது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி சீமையில வந்து முத்தாலங்குறிஞ்சி அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்துல வந்து வாழ்ந்து வந்தவர் veerapaddiya kattabomman வாழ்ந்த காலத்துல. அவர் வந்து என்ன பண்ணா முழுக்க முழுக்க வந்து திருச்செந்தூர் முருகனை வந்து நிறைய விதமான பாடல்கள் பாடி மகிழக்கூடியவர். முழுக்க முழுக்க திருச்செந்தூர் முருகனை மட்டுமே பாடிக்கிட்டு இருப்பார். அப்படியாப்பட்டவர் இந்த முத்தாலங்குறிஞ்சி அப்படின்ற இந்த கிராமம் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமிரபரணி நதி வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த தாமிரபரணி அந்த நதி கரையோரம் இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தான் இந்த முத்தாலங்குறிஞ்சி. அந்த kandhasami pulavar அப்படின்றவர் தினமும் காலையில் எழுந்து முடிஞ்சு குளிச்சுட்டு முருகனை மட்டுமே முழுசா பாடக்கூடியவர். இத்தனைக்கும் அவருக்கு ஒரு சின்ன குறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ரெண்டு கண்ணு தெரியாது. அந்த ரெண்டு கண்ணு தெரியாத காலத்திலேயே அவர் என்ன பண்ணுவாருன்னா ஒவ்வொரு மாதமும் வந்து கடைசி வெள்ளிக்கிழமை மட்டும் திருச்செந்தூர் முருகனை வந்து தரிசிச்சிட்டுறதுக்காக 60 கிலோமீட்டர் தூரத்துல வந்து நடந்தே வரும். அதாவது அவர் பூஜையை வந்து பார்த்துட்டு திருச்செந்தூர் முருகனை வந்து வாயார பாடு என்ன பண்ணுவார், மகிழ்வார். kandhasami pulavar திருச்செந்தூர் முருகனை வந்து பாடுறதை பார்த்துட்டே நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, kandhasami pulavar எப்போ பாடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு எங்கிக்கிற காலமும் உண்டு. அந்த காலகட்டத்தில் வீரபாண்டிய kattabomman தந்தையாக கூடிய இருக்கக்கூடிய ஜெகவீரபாண்டியன் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்னா திக்விஜய kattabomman சொல்லுவாங்க. அந்த kattabomman என்ன பண்றாரு அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வந்து திருச்செந்தூர் முருகனை வந்து டெய்லியும் அந்த அரண்மனையிலிருந்து குதிரையில ஏறி திருச்செந்தூர் முருகனை தரிசிச்சுட்டு தான் இவர் வந்து சாப்பிடவே ஆரம்பிப்பாரு. இவர் வந்து ஒரு சிறந்த முருகபக்தராகவும் இருந்தார். இப்போ இந்த கந்தசாமி புலவருக்கும் இந்த திக்விஜய கட்டபொம்மனுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கதான் நம்ம முருகர் வந்து ஒரு குறிப்பிட்ட திருவிளையாடல் வந்து நடத்துறாரு. என்ன மாதிரி திருவிளையாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு முறை என்ன பண்றாரு, முருகருடைய உருவப்படத்தை முன்னாடி வச்சு முருகரை வந்து என்ன பண்றாரு, வாயார வந்து என்ன பண்றாரு, பாடுறாரு. கந்தசாமி புலவருக்கு ரெண்டு கண்கள் தெரியாது அப்படின்றது உலகம் வந்து இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சொல்லி முருகனை வந்து தன்னுடைய மனசாலேயே வந்து அவர் என்ன பண்ணுவாரு நினைப்பாரு. அப்படி நினைச்சு முருகனை வந்து அப்படியே என்ன பண்றாரு, அவரே ஒரு உருவமா ஒரு உருவமா மனசுக்குள்ள ஏத்து அப்படி பாட. இதுக்குன்னே murugan வந்து கந்த புலவருடைய வாழ்க்கையில வந்து murugan வந்து என்ன பண்றான், ஒரு அருள் புரிய ஆரம்பிச்சு. அப்போ தன்னுடைய உருவப்படத்தை வச்சு kandhasami pulavar என்ன பண்றாரு, பாடிட்டு இருக்காரு. அப்ப பாடிட்டு இருக்கும்போது வழக்கமா வந்து வெத்தலை போடுற ஒரு பழக்கம் இருக்குது. அப்படி வெத்தலை போடும்போது வெத்தலையுடைய வந்து கரை வந்து murugan படத்து மேல வீயுது. murugan படத்துல விழுந்த உடனே அந்த murugan படத்துல விழுந்த அந்த கரையானது திருச்செந்தூர் முருகன் அந்த அர்ச்சகர் வந்து பார்த்துட்டு இருக்காரு. அந்த தையில அந்த வேஷ்டியில வந்து அந்த கரை வந்து படிஞ்சிருக்கு. உடனே அவர் என்ன பண்றாரு, ரொம்ப தட்டு தடுமாறி இது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயந்து என்ன பண்றாரு, வீட்டுக்கு போயிடுறாரு. அப்படி வீட்டுக்கு போன உடனே அன்னைக்கு கரெக்டா இரவு வந்து என்ன பண்றான், திருச்செந்தூர் முருகன் வந்து கனவுல வரான். கனவுல வந்து kandhasami pulavar அப்படின்ற ஒருத்தர் உனக்கு தெரியும், அந்த kandhasami pulavar பார்வை வந்து நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கனவுல சொல்றாரு. அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு இவர் கேட்கிறாரு. அதுக்கு murugan சொல்றாரு, அர்ச்சனை செய்த அந்த பூ வந்து என்ன பண்ணுவாரு, வழக்கமா நீங்க கொடுப்பீங்க, அந்த கொடுத்த பூவை வந்து என்ன பண்றீங்க, அந்த கண்ணுல ஒத்திக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு திருச்செந்தூர் முருகன் வந்து கனவுல சொல்றாரு. கனவுல சொல்லிட்டோன்னே அப்ப அவர் கேட்பாரே, இன்னொரு கண் பார்வையும் எனக்கு எப்படி வந்து கிடைக்கும் அப்படின்னு கேட்பாரே, அதுக்கு நான் என்ன சொல்றது அப்படின்னு கேட்டதுக்கு, அதுக்கும் நான் ஒரு வழி சொல்றேன், நீ இதை மட்டும் செய். அடுத்த நாள் என்ன பண்றாரு, கரெக்டா வந்து மாத கடைசி வெள்ளிக்கிழமை வந்து அந்த kandhasami pulavar வந்து ரெண்டு பார்வை இல்லாம தட்டு தடுமாறி என்ன பண்றாரு, முருகனை வந்து பூஜைக்க வராரு. பூஜைக்க வரும்போது முருகனை வந்து முழுசா பாடுறாரு. முழுசா பாடி என்ன பண்றாரு, கடைசியில வந்து லாஸ்டா வந்து விபூதியும் அந்த பூ அர்ச்சனை செய்த பூவும் வந்து கொடுக்குறாங்க அர்ச்சகர். அந்த பூவை எடுத்து தன்னுடைய கண்ணுல வந்து ஒத்திக்க சொல்றாங்க. அது போலவே அவர் ஒத்திக்கிறாரு. அன்றிலிருந்து என்ன பண்றாரு, ஒரு பார்வை கிடைச்சிருது. அப்போ ஒரு பார்வை தானே கிடைச்சது, இன்னொரு பார்வை எனக்கு எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு kandhasami pulavar கேட்கிறாரு. அதுக்கு வந்து திக்விஜய kattabomman வருவாரு அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டுறாங்க. கரெக்டா அந்த நேரத்துலையும் திக்விஜய kattabomman வந்து திருச்செந்தூர் முருகனை தரிசிக்க வராரு. திக்விஜய கட்டபொம்மனும் கந்தசாமி புலவரும் திக்விஜய கட்டபொம்மனுடைய குலதெய்வமான jakkamma கோயிலுக்கு போறாங்க. அப்ப jakkamma கோயிலுக்கு போனோடனே அங்கிருந்து என்ன பண்றாங்க, அங்க போகும்போது திக்விஜய kattabomman வந்து தன்னுடைய அருவாளை எடுத்து ஒரு வீரமா வந்து நெஞ்ச நிமித்திட்டு போயிட்டு இருக்காரு. அப்போ நெஞ்ச நிமித்தி போயிட்டு இருக்கும்போது கந்தசாமி புலவருக்கு என்ன தோணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது இந்த அளவுக்கு வந்து ஒரு திமிரு இருக்கக்கூடாது, கோவில்ல வந்து ஏதாவது இந்த மாதிரி நெஞ்ச நிமித்திக்கின்னு அதாவது வாழை வந்து இப்படி நிமித்திக்கின்னு இப்படி போவாங்களா அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறாரு. ஆனா அதையும் சொல்றாரு. ஆனா அந்த திக்விஜய kattabomman வந்து சிரிச்சுக்கிட்டே கம்முன்னு போறாரு. போன உடனே அடுத்த செகண்ட் என்ன நடக்குது, வழக்கம் போல அங்க ஒரு அர்ச்சனை செய்த பூவை எடுத்து என்ன பண்றாரு, கொடுக்குறாரு. இதை வந்து ஒத்திக்கிங்கன்னு சொல்றாங்க கண்ணுல. அதே போல என்ன பண்றாரு, கண்ணுல வந்து ஒத்திக்கிறாரு. கண்ணுல ஒத்திக்கிற உடனே அடுத்த பார்வையும் வந்து ரெண்டு கண் பார்வையும் முழுசா தெரியுது. அப்போ வந்து கேட்கிறாரு, இருந்தாலும் உங்களுடைய திமிரு மட்டும் குறையிலையே அப்படின்னு சொல்லிட்டு kattabommu கேட்குறாங்க. அதுக்கு kattabommu சொல்றாரு, இது என்னுடைய திமிரு எதுவும் கிடையாது, நான் அந்த அளவுக்கு இல்லை. ஒருவேளை இந்த கண் பார்வை வந்து கிடைக்கல அப்படின்னா இந்த வாள் எடுத்து நான் என்னையே குத்தி நான் வந்து இறந்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி தான் நான் இங்கே வந்தேன். ஆனால் திருச்செந்தூர் முருகன் வந்து உங்களுக்கு ரெண்டு கண் பார்வையும் கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை வந்து முடிச்சிடுறாரு. இந்த கந்தசாமி புலவருக்கும் திருச்செந்தூர் முருகன் அப்படின்னு ஒரு அருள் கொடுத்துருக்காரு. இதே போல நம்மளுடைய வாழ்க்கையில வந்து திருச்செந்தூர் முருகன் அப்படின்றது இன்றைய அளவுல வந்து பலவிதமான திருவிளையாடல்கள் வந்து நமக்கு நடத்திட்டு தான் இருக்கிறான். ஆனா நம்ம முருகனை நம்பினா நம்ம வாழ்க்கையில வந்து பலவிதமான அற்புதங்கள் நடக்கும். ஆனா முருகனை வந்து நம்பலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் வாழ்க்கையில வந்து எதுவுமே நடக்காது. இந்த பதிவுல நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல இந்தியாவில் வந்து ஆங்கிலேயர்கள் வந்த காலத்திலேயே வந்து திருச்செந்தூர் முருகன் பலவிதமான அற்புதமான திருவிளையாடல்களை வந்து நடத்திருக்கான். அப்படின்னா இந்த கலியுகத்துல வந்து நடத்தாமையா போயிட போறான்? கண்டிப்பா நடத்துவான். இந்த காலகட்டத்திலையும் சரி, இன்றைய அளவுலையும் சரி, ஒவ்வொரு பௌர்ணமியும் சரி, திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து அந்த கடற்கரை ஓரத்துல வந்து கூட்டம் வந்து இன்னும் வந்து அதிகமாக போயிட்டு தான் இருக்காங்க. நீங்களும் திருச்செந்தூர் முருகனை முழுசா நம்பினீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையிலும் மாற்றம் வரும் அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை வந்து நான் முடிக்கிறேன். இது வரைக்கும் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.